Hello my dear story lovers, welcome to G G Kutty Kadhaigal. இன்றைக்கி நம்ம எஸ் parveen banu அவர்கள் எழுதிய அந்த திரைச்சீலைக்கு அப்பால் அப்படிங்கிற சிறுகதையை பார்க்கலாம். அம்மா வந்து விஷயத்த சொன்னப்போ சரண்யாவுக்கு உண்மையில வருத்தமாக தான் இருந்துச்சு. இலையில தேங்கியிருந்த கடைசி சொட்டு மழை துளியும் பூமியில் விழறத ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டு இருந்தவளுக்கு பெருமூச்சு தான் வருது. பழைய நினைவுகள்லாம் இனிப்பாய் வந்து போகிறது அவளை அறியாமல். ஏம்மா, நேத்தே கால் பண்ணியிருந்தா நான் கிளம்பி வந்திருப்பேன்ல, எல்லாம் முடிஞ்ச பிறகு சவகாசமாக வந்து சொல்கிறீங்க என்றாள் கடினப்பட்ட குரலில். விமலாவுக்கு பெரிதாய் அவளின் ஆதங்கத்தில் கவனமில்லை. பெற்றவளுக்கே உரிமையான உணர்வோடு அங்கே எரிஞ்சு கிடக்கிற பொருட்களை எல்லாம் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு பொம்மையெல்லாம் ஷோகேஸில் அடுக்கி வச்சுட்டுன்னு தன்னோட கவனத்தை அதில் வச்சிட்டு இருக்கா. முன்னை விட அழுத்தமான குரலில் அம்மாவிடம் கேட்கிறாள். உங்ககிட்ட தாம்மா கேட்குறேன், விஷயம் தெரிஞ்சதும் எனக்கு ஒரு கால் பண்ணியிருக்கலாம்ல, நான் அவரை கூட்டிகிட்டு வந்திருப்பேன் அம்மா, எவ்வளோ நாள் பழக்கம். தான் முடித்து வைக்கும் வரைக்கும் மகள் முடிக்க மாட்டாள் என்பதை உணர்ந்தவளாக கைப்பொருளை மேஜையில் வைத்துவிட்டு நிமிர்ந்து பார்க்கிறா விமலா. அந்த பார்வையில் நிறைய கண்டிப்பு தெரியுது. நீ வந்து என்ன செய்ய போற? அதான் நான் போய் தலையை காட்டிட்டு வந்துட்டேன்ல, அது போதும். சும்மா உனக்கு ஒரு தகவலுக்கு தான் சொன்னேன். அவங்க செஞ்சதெல்லாம் மறந்து போச்சா என்ன? மனசை போட்டு அலட்டிக்காம அமைதியா இரு. பேசிக்கொண்டே புடவை இழுத்து செருகிக்கொண்டு அம்மா சமையலறை நோக்கி நகர சரண்யாவால் தான் இயல்பாக இருக்க முடியவில்லை. வாசித்து முடித்த புத்தகத்தின் பக்கங்களை காற்று புரட்டுவது போல் மனசு விட்ட பெருமூச்சில் நினைவுகள் தன்னால் புரட்ட ஆரம்பிக்கிறது. அண்ணா நகர் ஜேபி அவென்யூவில் ரெண்டு படுக்கை வசதிகளோடு உள்ள பிளாட்டை சொந்தமாக வாங்கி கொண்டு சரண்யாவின் குடும்பம் குடியேறிய போது சரண்யாவுக்கு வயது பத்து. ஒரே மாதிரியான வசதிகளோடு அமைந்த வீடுகள், நெடுஞ்சாலையை ஒட்டி அதுவும் ஃப்ளாட் குழந்தைங்க விளையாட பெரியவங்க நடை போகன்னு அமைக்கப்பட்டு இருந்த பூங்கா, நூற்றுக்கும் மேற்பட்ட ஃப்ளாட்டுகள் இருந்த அந்த குடியிருப்பில் எப்போதும் பிள்ளைகளோட எரிச்சல் கேட்டுட்டு இருக்கும். அவளுடைய பால்யத்தை அந்த வீடும் அதன் புறச்சூழலும் நெருக்கி தொடுத்திருந்தது. சரண்யாவின் குடும்பம் இருந்தது முதல் மாடியில். அவர்களுக்கு நேர் கீழே பல்லவியின் குடும்பம். அவங்களும் இவங்க வரவுக்கு சில மாதங்கள் முன்பு தான் அந்த ஃப்ளாட்டை வாங்கியிருந்தாங்க. ஆரம்பத்தில் ரெண்டு குடும்பத்துக்குமான நெருக்கம் இரும்புக்கும் காந்தத்துக்குமானது போல் ரொம்ப இயல்பாக இருந்தது. மேலே கீழே வீடுகளில் இருந்தவர்கள் இருவரின் குழந்தைகளும் ஒரே பள்ளி, ஒரே வகுப்பு. காலையில் குழந்தைங்க ஸ்கூல் வேனில் போனால் மாலையில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் குழந்தைங்களை அழைச்சிக்கிட்டு வழி நடுக பேசிக்கிட்டு வீடு வராங்க. பல்லவி அம்மா, சரண் அம்மா அப்படிங்கிற அந்த விழிப்புகள் அவங்களுக்கான அடையாள மொழியாக இருது. அது என்னைக்கு வரைக்கும்னா பாட்டுக்கு பல்லவி முக்கியமா சரணம் முக்கியமா அப்படிங்கிற போட்டியும் தள்ளுமுள்ளும் அவங்களோட மனசில் வர்ற வரைக்கும். காலம் அப்படியே இருக்கிறது இல்லை இல்லை இயல்புல மட்டும் இல்லை, இணக்கத்துலேயுமே ஒரு சலிப்பு வந்து தான் விடுறது. ஒரு கிளை சலித்து மறு கிளைக்கு இருப்பை மாற்றிக்கொள்ளும் பறவைதானே மனித மனத்துக்கு முன்னோடி.
புதிது புதிதாய் வந்த குடும்பங்களுக்கு நட்பு தாவியது. அது பரஸ்பரம் பொறாமையை உண்டாக்குது. சின்ன சின்ன விஷயங்களில் இத்தனை நாள் வெளிப்பட்ட சகிப்புத்தன்மை இப்போ காணாமல் போயிடுச்சு. மாடியில் இருக்கவங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு வேணும். துணியை துவைச்சா தண்ணி சொட்ட சொட்ட பால்கனியில் போட்டால் அது எங்கள் வீட்டு வாசலில் தேங்குது, அதை மிதிச்சிட்டே நடக்கணும்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்து? பல்லவியின் அம்மா தேவகி வரண்டாவில் நின்று குரல் கொடுத்தாள். கீழ் ஃப்ளாட்டில் இருக்கவங்க அவங்க வண்டிங்களை பார்க்கிங்கில் விடுங்க, இது காமன் வே, அவங்க அவங்க நடைபாதை கிடையாது, இஷ்டத்துக்கு ஆட்டம் போட. விமலா ஒரு நாள் மாடியிலிருந்து கத்தினாள். பாலே திரிந்து போகிற உலகம் பரஸ்பரம் கொண்ட அன்பா திரிந்து போகாமல் இருக்க போது பெரியவங்களோட பிணக்கு பிள்ளைகளிடமும் சரியாக பிரதிபலிக்குது. அதுவும் ஒத்த வயசுள்ளவர்கள் என்பதால் அவங்க கண்ணுக்கு தெரியாத போட்டியும் அவங்களோட சேர்ந்துக்குது. அதில் உச்சந்தான் சரண்யாவை பொன் பார்த்துட்டு போன ஒரு குடும்பம் அக்கம் பக்கம் விசாரிக்கிற சம்பிரதாயப்படி பல்லவியின் வீட்டுக்கு போயிட்டு வந்ததும், அப்படி போயிட்டு வந்த பிறகு ஜாதகம் பொருந்தலை அப்படிங்கிற காரணத்தை சொல்லி நிராகரித்ததும் ரெண்டு குடும்பங்களுக்கு இடையே இருந்த அந்த பனிப்போரோட உச்சமாக அந்த விஷயம் நடந்துருச்சு. சொந்த வீடு அப்படிங்கிறதுனால உறவோ பகையோ உரசல்களை சகித்து கொண்டு தான் ரெண்டு குடும்பமும் அங்கேயே இருக்க வேண்டிய சூழல். பதினஞ்சு வருஷம் ஓடிருச்சு. திருமணம், குழந்தை, வேலை அப்படின்னு வாழ்க்கையில் நிறைய படிமானத்தை பார்த்துட்டாங்க ரெண்டு வீட்டு பெண்ணுங்களும். நட்பிற்கும் பகைக்கும் மொத்தமாக இருக்கிறது என்னமோ ஒரு மனசு தான் அப்படிங்கிறது புரிஞ்ச பிறகு திருப்பி மாட்டியிருந்த புகைப்படத்தை நேராக மாட்டுது காலம். எப்போ அம்மா வீட்டுக்கு வந்தாலும் கீழ் ஃப்ளாட்டில் சில நொடிகள் கால்கள் தேங்கும். பகை அப்படிங்கிற திரைசீலையை விலக்கிட்டு நட்பு அப்படிங்கிற சிரித்த முகத்தோட இந்த வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க கால்கள் உந்தும். வழக்கம் போல் அம்மா அதுக்கு சம்மதிக்க மாட்டா. எதுக்கு தேவையில்லாமல் அங்கே போக நினைக்கிற சரண்? நேற்று தான் அந்த அம்மா வரண்டால நின்று ஜாடையாக ஏதோ கத்திட்டு இருந்துச்சு. வந்தம்மா போனமான்னு இரு, இந்த ஏழரையெல்லாம் என் தலையில் இழுத்து விடாத அப்படிங்கிற அம்மாவோட கண்டிப்பான குரலில் சோர்ந்து போவாள். ஆனாலும் அந்த சூழல் முழுக்க முழுக்க அம்மாவுடையது என்பதால் அதில் தன்னுடைய முடிவை திணிப்பது நியாயமில்லை என்று அமைதியாகி விடுவாள். இப்போ அம்மா வந்து பல்லவியின் கணவன் விபத்தில் இறந்து விட்டதாக சொன்ன நிமிடம் எப்படி உணர்வது என்றே அவளுக்கு தெரியல. பள்ளி தோழியாய் அவளை அறிந்த நிமிஷம் தொட்டு பெத்தவங்களோட பகையை ரெண்டு பேரும் முதுகுல சுமந்த நாள் வரைக்கும் அத்தனை மனக்கண்ணில் வந்துட்டு போக மனம் கனத்து போகுது. தன்னுடைய மறுப்பையும் மீறி கிளம்பி வந்ததோடு மட்டுமல்லாமல் தன்னையும் வற்புறுத்தி அழைத்து கொண்டு பல்லவி வீட்டு வாசலில் வந்து நின்ற மகளை முடிந்த மட்டுக்கும் முறைக்கிறா விமலா. நான் தான் அன்னைக்கே தலையை காட்டிட்டு வந்துட்டேன்னு சொன்னேனே சரண், இப்போ எதுக்கு தேவையில்லாமல் என்ன கூட்டிட்டு வந்திருக்க? உண்மையில நீ வந்ததே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. எங்க நான் சொன்னா கேட்குற? கல்யாணம் ஆனால் உங்களுக்கெல்லாம் பெரிய கொம்பு முளைச்சிடுது. பெத்தவங்க வார்த்தைக்கும் உபதேசத்துக்கும் மரியாதை எங்கே இருக்கு?
எல்லாம் நமக்கு தெரியுங்கிற நினைப்பு. விமலா முகத்தை சுளிக்க திரும்பி ஒரு அழுத்த பார்வை பார்த்தவள் சொன்னாள், நாங்கள் மதிக்காம கடந்து போக நினைக்கிறது பெத்தவங்க வார்த்தையும் உபதேசத்தையும் இல்லைம்மா, அவங்களோட பகையையும் வெறுப்பையும் தான். எல்லாம் எனக்கு தெரியும்னு நாங்கள் நினைக்கிறோமோ இல்லையோ, பிள்ளைகளுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற உங்களோட தீர்மானத்தை மாற்றிக்கங்க. கொஞ்சம் எங்கள் மெச்சூரிட்டியையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அடிக்குரலில் அதே நேரம் கண்டிப்போடு சொன்ன மகளை வியந்து பார்த்து கொண்டிருக்கும் போதே கதவு திறக்க இருவரையும் துளி கூட எதிர்பார்க்காத தேவகிக்கு மெல்லிய வியப்பு கண்கள். தலையசைப்புக்கு கூட காத்திருக்காம உள்ள வர்றாங்க. பல வருஷமா பாசி பிடிச்சிருந்த வெறுப்புக்கு புன்னகை அப்படிங்கிற வெள்ளையடிக்க முடியாத ஒரு இறுக்கமான சூழல். பல்லவி எழுந்து வந்தவ சட்டுன்னு உடஞ்சு போறா. பகையை விட இங்க துக்கம் கனமா இருக்கிறதுனால அவ அழ ஆரம்பிக்கிறா. கிட்ட வந்து அவளோட கையை பிடிச்சிக்கிட்டா. சரண் பல்லவியை பார்த்து, அழாத பல்லவி, தைரியமா இரு. வாழ்க்கையில எத்தனையோ திருப்பங்களை நம்ம சந்திக்கிறோம். அந்த திருப்பங்கள் எல்லாமே நமக்கு சந்தோஷம் தரும்னு சொல்ல முடியுமா? இல்லை இல்லை. சில நேரங்களில் சரிவையும் இழப்பையும் வீழ்ச்சியையும் சந்திக்கத்தானே ஆகணும். அதற்காக நம்ம அப்படியேவா நின்றுட போகிறோம்? இன்னமும் ஓட்டமும் கடமையும் மிச்சம் இருக்குல்ல. பல்லவியின் கைகளை பற்றி கொண்டு ஆறுதலாய் சொன்னவளின் வார்த்தைகளில் தேவகிக்கே கண்கள் கலங்கி போனது. இனி என்னோட வாழ்க்கையில் என்ன இருக்கு சரண்? அவரோட என்னோட எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனி என் வாழ்க்கையே வீண் அப்படின்னு உடஞ்சு போய் சொன்னவளை பார்த்து அவசரமாக தலையை ஆட்டி மறுக்கிறா. பல்லவி, இழப்புங்கிறது ஈரமான தர மாதிரி. எத்தனை அடர்த்தியாக படிஞ்சாலும் ஒளராமல் போகாது. அதான் வாழ்க்கையோட நியதி, தாத்பரியம். ஆனால் அந்த ஈரம் படர்ந்து நிற்கிற நிமிஷம் இது மட்டும்தான் நம்மோட வாழ்க்கைன்னு எடுக்கிற முடிவை போல குழந்தைத்தனமான முடிவு எதுவுமே இல்லை. துயரம், துக்கம், பிரச்சனை எல்லாம் உடஞ்ச கண்ணாடி மாதிரி. அதில் நம்மோட உடஞ்ச பிம்பத்தை பார்த்துட்டு நாமளே உடஞ்சி நொறுங்கி போயிட்டதா கற்பனை பண்ணிக்கிறது எவ்வளோ பெரிய பலகீனம். அந்த உடைப்புக்கு வெளியில் வில்லலும் விரிசலுமே இல்லாமல் நிற்கிற நம்மோட நிஜம்தான் நாம். சொட்டு கூட மிச்சம் வைக்காம இந்த கவலையை அனுபவிச்சு தீர்த்துட்டு வெளியே வா. உன் குழந்தைங்க அவங்களோட எதிர்காலம்னு உனக்கான உலகம் உன் தேவையோட காத்துட்ருக்கு. மெல்ல பல்லவியோட புறங்கையில் முத்தமிடுறா சரண்யா. ரெண்டு பேரோட அம்மாவும் பேச்சு இல்லாமல் நிற்கிறாங்க, எழுந்துக்கிறாங்க. நீ வந்து பேசுனது எனக்கு ஆச்சரியமாகவும் ஆறுதலாகவும் இருக்கு சரண் அப்படிங்கிற பல்லவி ஆத்மார்த்தமா. மெல்லிய தலையசைப்புடன் வெளியே வர்றா சரண்யா. வார்த்தைகள் இல்லாமல் தேவகியும் அவங்க பின்னாடியே வராங்க. நாமெல்லாம் ரொம்ப சராசரியான மனிதர்கள் ஆண்டி. நம்மோட அன்றாடத்தை சுவாரஸ்யமாக்கிறதுக்காக நமக்கு எதிரிகள் தேவைப்படுறாங்க. அப்படி நமக்கு நாமே உருவாக்கிக்கிற சின்ன சின்ன சலனம்தான் இந்த மாதிரியான வெறுப்பு உணர்வு, பகை உணர்ச்சி இதெல்லாம். மிகப்பெரிய மதில் சுவர் இல்லையாண்டி, வெறும் திரைச்சீலை தான்.
காட்டிய பிரியங்கள் எல்லாம் கட்டி பரனில் போட்டுட்டு அதை மறைக்கிறதுக்கு நம்ம கட்டி வச்ச அந்த சிற திரைசீலைகள் தான் நம்ம கோபமும் வெறுப்பும். இந்த திரைக்கு பின்னால் நம்ம வாழ்ந்த நாட்களும் மன நெகிழ்ந்த நினைவுகளும் சந்தோஷங்களும் பிரியங்களும் தான் ஆதரிக்க ஆள் இல்லாமல் காத்திருக்குன்னு நாம் புரிஞ்சுக்கணும். நட்பு சாத்தியமில்லைன்னு முடிவெடுக்கிறவங்களுக்கு வெறுப்பும் அவசியம் இல்லைன்னு காலம் நொடிக்கு நொடி புரிய வச்சுட்டே தான் இருக்குது. அதை நாம தான் புரிஞ்சுக்க தவறிக்கிட்டே இருக்கோம். தேவகியையும் அம்மாவையும் பார்த்து பொதுவாக சொல்லிட்டு மாடி ஏறுறா. தான் பெத்த பொண்ணும் தான் பார்த்து வளர்ந்த பொண்ணும் பேசிய முதிர்ச்சியான வார்த்தைகளை கேட்ட ரெண்டு அம்மாக்களுக்கும் தங்களோட பக்குவம் இல்லாத நடத்தையின் மேலே மெல்லுசா ஒரு வெக்கம் வருது. மாடி ஏற படிகளில் காலை வச்ச விமலா திரும்பி பார்க்குறா. கதவு நிலையில கையை வச்சுக்கிட்டு தேவகி அவளையே பார்த்துட்ருக்கா. காத்துக்கு திரைசீல விலகிக்கிட்டு இருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், support always. Thank you.